நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கானான் பயணம் நாற்பது ஆண்டு காலம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்குள்ளே அவர்கள் கடந்து சென்ற அந்த நாற்பது ஆண்டு கால பயணம் மிக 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 இன்றியமையாத ஒரு பயணமாக இஸ்ரேலர்கள் வாழ்க்கையில் மாத்திரமல்ல, இன்றளவும் இன்னும் ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் அவருடைய வருகை வரை ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாற்பது ஆண்டு கால கானான் பயணம்தான் கிறிஸ்தவ வாழ்வின் அஸ்திபாரம் அடிப்படையாக இருக்கிறது. ஆம், என கண்பானவர்களே, இந்த கானான் பயணம் ஏன், இந்த நாற்பது ஆண்டு காலம் ஏன் இந்த ஜனங்களை ஆண்டவர் இவ்விதமாய் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நம் அநேகருடைய உள்ளங்களிலே அப்படி ஒரு கேள்வி இருக்கும். ஏனென்றால் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி அதிலிருந்து விடுதலை செய்து அதுக்கு சம்மதித்து அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். புறப்பட்டு வந்த காலத்திலிருந்து கானான் தேசத்திற்குள்ளே அவர்கள் செல்கிற காலம் வரைக்கும் உள்ள பயணம் பல அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்திருந்தாலும் அநேக விதமான தடைகளும் சோர்வுகளும் போராட்டங்களும் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில் நிறைந்திருந்தது. ஏன் ஆண்டவர் இவ்விதமாய் அவர்களை நடத்த வேண்டும் என்று பல கேள்விகள் எல்லாருடைய உள்ளத்திலும் இந்த பகுதியை படிக்கும் பொழுது இருக்கும். ஆகவே நாம் அந்த கேள்விக்கான பதிலை ஒவ்வொரு செய்தியிலுமே கொஞ்சம் கொஞ்சமாய் நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். இன்று ஆண்டவர் இந்த யாத்ராகமம் முடிந்து கானான் தேசத்திற்குள்ளே இஸ்ரவேல் ஜனங்கள் வந்த பிறகு மோசே இந்த காரியத்தை குறித்து அவர் எழுதுகிறார். உபாகம புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிறேன். உபாகமம் எட்டு இரண்டு. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி, இத கேள்வி, ஏன் ஆண்டவர் விடுதலை பெற்று ரட்சிக்கப்பட்டு பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று மகிழ்ச்சியாய் பயணத்தை புறப்பட்ட இந்த இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில இத்தனை சிறுமைகள் ஏன், இத்தனை போராட்டங்கள் ஏன், இத்தனை கஷ்டங்கள் ஏன் என்கிற கேள்விக்கு ஒவ்வொரு செய்தியிலும் பதில் ஒவ்வொரு பதிலாய் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த செய்தியிலே உபாகமம் எட்டு ரெண்டிலே அவர் சொல்லுகிறார், உன் உள்ளத்தில் உள்ளதை நீ அறியும்படி. உன் உள்ளத்தில் உள்ளது என்னது என்பதை ஆண்டவர் அறிவார். அவருக்கு தெரியும் உன்னுடைய நிலைமை என்ன, உன்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய ஆவிக்குரிய ஸ்ட்ரென்த் பலன் என்ன, உன்னுடைய உள்ளார்ந்த எண்ணங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத ஒன்றுமில்லை. ஆகவே அவர் உன்னை சோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த வசனத்திலே பார்க்கிறோம், அவர் உன்னை சோதித்து. எதுக்கு ஆண்டவர் நம்மை சோதிக்க வேண்டும்? உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படி. நம்முடைய உள்ளத்துல உள்ள காரியங்களை நாமே அறிந்து கொள்ள. நிறைய பேர் நம்ம என்ன செய்யறோம்னா, நம்முடைய உள்ளத்தில் உள்ள காரியங்களை நாம் அறியாமல் நம்மை குறித்து வேறு பல எண்ணங்களை வைத்திருக்கிறோம். நம்முடைய உண்மையான நிலைமை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் பிரச்சனைகளுக்கு நடுவில் தான், போராட்டங்களுக்கு நடுவில் தான் நான் யார் என்கிற அந்த உண்மையான குணம் வெளிப்படும். அதை நாம் அறிந்து கொள்வதற்காக நாற்பது ஆண்டு காலம் நம்மை நடத்துகிறது. அப்ப இந்த பரம கானான் பயணத்திலே இந்த பூமியிலே வாழ்கிற இன்றைக்கு வாழ்கிற நீங்களும் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு ரட்சிப்பின் அனுபவத்தை, அபிஷேக அனுபவத்தை, ஞானஸ்நான அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு என்பது பல நேரங்களிலே உபத்திரவம் நிறைந்த வாழ்வாய் மாறுகிறது. சோதனைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் மாறி மாறி வருகிறது. இடையிடையே அற்புதங்கள் நடக்கிறது, மகிழ்ச்சியான காரியங்கள் நடக்கிறது. பாலைவனத்திலே சோலை இருப்பது போல நமக்கு சில மகிழ்ச்சியான தருணங்களை அவர் வைத்திருக்கிறார். ஆனாலும் இடர்பாடுகளுக்கு நடுவிலே தான் நாம் நடக்க வேண்டியிருக்கிறது. அவர் நம்மை சிறுமைப்படுத்துகிறார் பல நேரங்களில். எதற்கு? உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படி. அப்ப எனக்கு போராட்டங்களும் பிரச்சனைகளும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகுதானே வருகிறது என்று ஒருவேளை நான் நினைப்பேன். ஆனால் என் இருதயத்தில் உள்ளதை நான் அறியும்படிக்கு என்னை இந்த உபத்திரவ பாதையிலே நடத்துகிறார். இது எல்லாருக்கும் உண்டு.
ஆண்டவருடைய ராஜ்யத்திற்குள்ளே செல்ல வேண்டுமானால், பரம கானானுக்குள்ளே செல்ல வேண்டுமானால், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால், இந்த பூமியிலே நமக்கு இடுக்கமான பாதை தான், வழி நெருக்கமான பாதை தான், அதன் வழியாய்த்தான் நாம் வர வேண்டும். பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பு எனக்கு அதிகமாய் இருக்கிறது என்றால் ஆண்டவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார் என்று பொருள். அவர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறார் என்று பொருள். பகல்ல மேக ஸ்தம்பம் நிழல் கொடுக்கிறது. இரவிலே அந்த காட்டுக்குள்ளே எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கப்படாத காலம். அந்த காட்டுக்குள்ளே அத்தனை லட்சம் ஜனங்கள் தங்கணும். ஆகவே அக்னி ஸ்தம்பம். ஆண்டவர் அவர்களோடு தான் இருந்தார், அவர்களுக்கு நடுவில் தான் இருந்தார். அவர்களை அவர்தான் பக்கத்தில் இருந்து அவர்களை வழிநடத்தி கொண்டே வந்தார். ஆனாலும் அவர்களுக்கு பிரச்சனை இருந்தது, போராட்டம் இருந்தது. பிரச்சனையும் போராட்டமும் நிறைந்த ஒரு சாகசமான ஒரு வாழ்வுதான் கிறிஸ்தவ வாழ்வு. ஆனால் இந்த கிறிஸ்தவ வாழ்விலே நமக்கு ஒரு நல் நம்பிக்கை உண்டு. ஒருவேளை நாம் சோர்ந்து போக தேவை. ஆகவேதான் இந்த யாத்திராகம புஸ்தகத்தில் உள்ள இந்த நாற்பது அதிகாரத்தையும் நாம் கவனமாய் தியானிக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை நாம் வைத்திருக்கிறோம். நமக்கு போராட்டங்கள் உண்டு, மனமடிவு வரும், ஆனால் சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றி இல்லாமல் அவர்கள் போய் ஆண்டவருடைய கோபத்தை அவர்கள் பங்கெடுத்தார். ஆனால் நீங்களும் நானும் அப்படி அல்ல. இதை புரிந்து கொண்டு நாம் நம்முடைய வழியை செவ்வைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நாற்பது வருஷங்களும் வனாந்திரத்தில் நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. அதுதான் இந்த செய்தி. ஒவ்வொரு வாரமும் இந்த செய்தியின் வழியாய் ஆண்டவருடைய காரியங்களை நாம் கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவருடைய ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். இன்றைக்கு பாருங்கள், அவர்கள் செங்கடலை கடந்து வந்தார்கள், வெட்டாந்தரையில் நடப்பது போல நடந்து வந்தார்கள். அது ஒரு பெரிய அற்புதம். அந்த அற்புதத்திற்குள்ளே பார்வோனுடைய இராணுவமும் அதே அற்புதத்துக்குள்ளே வந்தாங்க. ஆனால் அந்த அற்புதம் அவர்களுக்கு ஆபத்தாய் முடிந்தது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய கடைசி மனிதன் கரையேறின பிறகு அந்த மதிலாய் நின்ற தண்ணீர் ரெண்டும் மோதி அடித்து இடையிலே பார்வோன் இராணுவம் மாட்டிக்கொண்டது. அத்தனை பேரும் மரித்து போனார். தன்னுடைய மக்களை துன்பப்படுத்தின நானூற்றி முப்பது வருடம் கொடுமைப்படுத்தின அந்த இராணுவத்தையும் மனிதர்களையும் ஆண்டவர் சரியான பாடம் கற்பித்து அவர்களுக்கு சரியான நீதி தீர்ப்பை அவர் செய்தார். நம்முடைய ஆண்டவர் நியாயாதிபதி, நம்முடைய ஆண்டவர் நீதிபரர்.
ஆகவே அவர்கள் அதிகாரமும் ஆட்சியும் கையில் இருக்கிறதுன்னு எல்லா காரியத்தையும் பண்ணி இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கேட்க நாதி இல்லை, இவர்களை யார் கேட்பார்கள் என்று நாடற்றவர்கள் என்று எண்ணி இவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். ஆனால் இவர்களுக்கு ஒரு எஜமான், இவர்களுக்கு தாயை விட தகப்பனை விட அதிகமாய் நேசிக்கிற ஒரு தகப்பனார் மேலே இருக்கிறார் என்பதை பார்வோன் அறியாமல் போனான். தக்க தீர்ப்பை ஆண்டவர் அங்கே கொடுக்கிறார். அது கொடூரமான தீர்ப்பு தான். ஜல சமாதி என்று சொல்வார்கள். கடலுக்குள்ளே சமாதியானார்கள். இஸ்ரவேல் ஜனங்களையோ ஆண்டவர் மீட்டெடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது, அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று ஆண்டவர் சும்மாவா சொன்னார்? எனக்கு அருமையானவர்களே, பிரச்சனைகளுக்கு நடுவிலே, வேலை ஸ்தலங்களிலே, குடும்ப வாழ்விலே, உங்களுடைய உறவினர்களுக்கு நடுவிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் நெருக்கங்களும் உங்களை சிறுமைப்படுத்துகிற ஒரு காரியத்துக்குள்ளே நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் எனக்கு இப்படி பிரச்சனை இருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் உணர்கிறீர்களா? பயப்படாதீர்கள். ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார் என்று பொருள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் உங்களோடு கூட வருகிறார். இன்றைக்கும் இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவிலும் ஆண்டவர் தம்முடைய மக்களை கைவிடவே இல்லை. அவர்கள் மூன்று நாள் பயணம் அளவும் வந்தார்கள். தண்ணீர் கிடைக்கல, தண்ணீர் இல்லை, குடிநீர் தண்ணீர் இல்லை காட்டுல. ஆகவே ரொம்ப தவனத்தோடும் தாகத்தோடும் அவர்கள் வந்த பொழுது ஒரு கிணறு இருந்தது. தண்ணீரை குடிக்கலான்னு ஆவலோடு பார்த்தார்கள். இது மாறாவை போல கசந்திருந்தது. அதற்குத்தான் அதற்கு மாறா என்று பெயர் வைத்தார். அந்த மதுரமா அந்த மா கசப்பான தண்ணீரை ஆண்டவர் மதுரமாய் மாற்றி கொடுத்தார். உபத்திரவத்துக்கு மேல் உபத்திரவம், வேதனைகளுக்கு மேல் வேதனை. ஐயோ நான் என்ன செய்வது என்ற நிலைமையிலே ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட என் ஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் இருப்பீர்களானால் மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவர் கசப்பை தித்திப்பாய் மாற்றுகிறார். உன்னுடைய மாறாவின் கசப்பு மதுரமாய் மாறுகிற நாள் இந்த நாள். நீ தைரியமாயிரு, நீ தைரியமாயிரு. ஒருவேளை நான் எப்படி வாழ முடியும், எல்லா வாசல்களும் எனக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது, நஷ்டத்திற்கு மேல் நஷ்டத்திலே நான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ஆண்டவர் உன்னுடைய தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிற ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அந்த கசப்பான அந்த தண்ணீர், அந்த அனுபவம் கொடுமையான அனுபவம் தான். அந்த அனுபவம் முடிந்து அவர்கள் மறுபடியும் நடந்து வருகிறார்கள். யாத்ராகம புஸ்தகத்திலே அந்த பகுதியை நான் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். பதினான்காம் அதிகாரத்திலே அவர்கள் தண்ணீர் கிடையாமல், இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, மூன்று நாள் வனாந்திரத்திலே தண்ணீர் கிடையாமல் அவர்கள் நடந்தார்கள். அங்கே மாராவின் நீரை மதுரமாய் மாற்றினார். மாற்றி அவர்களுடைய தாகத்தை எல்லாம் தீர்த்த பொழுது ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்தார். அந்த கட்டளை நான் வாசிக்கிறேன். இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் நீ கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் வரப்பண்ணேன். நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றால் நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர் என்று பொருள். இந்த கட்டளையை கொடுத்து கொடுக்கும் பொழுது அங்க மாராவிலிருந்து ஏலிமுக்கு வந்து சேர்ந்தார். அந்த ஏலிமிலே ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. பனிரெண்டு நீரூற்று, தண்ணீரே இல்லாத அந்த வனாந்திரத்துல பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்சை மரங்களும் இருந்தது. அவர்கள் தாகம் தணிக்க அவர்களுக்கு நல்ல நீரூற்றுகளை கர்த்தர் அந்த இடத்திலே கொடுக்கிறார். இருபத்தி ஏழாவது வசனத்தையும் உங்களுக்காய் வாசிக்கிறேன். பின்பு அவர்கள் ஏலீமுக்கு வந்தார்கள். அங்கே பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்சை மரங்களும் இருந்தது. அந்த அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார். அங்கே நிறைய தண்ணீர் இருந்ததுனால அங்கே அவர்கள் தங்கி இருந்தார்கள் சில நாட்கள். ஆமா, எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட வருவதினாலே பிரச்சனைகளை கண்டு போராட்டங்களை கண்டு நீங்கள் சோர்ந்து போய்விடாது. பிரச்சனை கூடிக்கொண்டே வருகிறதா? இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம். ஆண்டவருடைய பரிகாரி ஆகிய கர்த்தர், ஆண்டவருடைய குணமாக்கும் வல்லமை உங்களை தொட்டு உங்களை குணமாக்க போகிறார். மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்விலே அந்த பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்சை மரங்களுமான அந்த ஆசீர்வாதம் அந்த பாலைவனத்தில் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆண்டவர் பாலைவனமான இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கும் அவர் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அவர் சமூகத்திலே மெய்யாகவே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நான் பிரச்சனைக்கு நடுவிலே வந்து கொண்டிருக்கிறேன், ஒன்று மாற்றி ஒன்று போராட்டமாய் இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை கவலையோடும் வேதனையோடும் ஒருவேளை நீங்கள் இருந்தால் ஆண்டவர் உங்களை இப்பொழுது குணமாக்கப் போகிறார். உங்கள் வாழ்வின் தேவைகளை சந்திக்க போகிறார். என்ன தேவையா இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்தில் இப்பொழுது முழங்கால் படியிட்டு ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆமாண்டவரே, வேதனையோடு, கஷ்டங்களோடு, வியாதியோடு, துன்பத்தோடு, துயரத்தோடு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வேதனையிலே இருக்கிறார். நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர் என்று சொன்னீங்க. உம்முடைய அற்புத சுகம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இப்பொழுது இறங்கி வருவதாக. Thank you Lord, thank you Jesus. சரீரத்திலே காணப்படுகிற சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து பெரிய வியாதிகள் வரை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே நீர் ஆண்டவரே அவர்களை குணமாக்கும்படிக்கு நாங்கள் மன்றாடுகிறோம், உம்மிடத்திலே கெஞ்சுகிறோம். நீர் தயவாய் இறங்கி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அற்புத சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பனிரெண்டு நீரூற்றுகள், எழுபது பேரீச்சை மரங்களை அந்த தண்ணீரே இல்லாத அந்த பாலைவனத்திலே உருவாக்கி வைத்திருந்தீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு. அதே போல இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் தேவைகள் சந்திக்கப்படும்படி வந்து நிற்கிறார்கள் அப்பா. கடன் பாரத்தோடு வந்திருக்கிறார்கள், குடும்பத்தின் பற்பல தேவைகளோடு வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தேவைகளையும் என் ஆண்டவர் நீர் சந்திக்கும்படியாய் செபிக்கிறோம். The name of Jesus. நாங்கள் இப்பொழுது உம்மிடத்தில் வேண்டுகிறோம், உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். நீர் தயவாய் உம்முடைய கரங்களை நீட்டி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. Thank you Lord. நெடுநாளாய் வயிற்றிலே வேதனையோடு இருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைக்கு இப்பொழுது நிரந்தர ஒரு விடுதலை, ஒரு தெய்வீக சுகத்தை நீர் கட்டளையிடும்படியாயிற்று. இப்பொழுதே வலிகள் மாறட்டும், இப்பொழுதே வியாதிகள் மாறட்டும் ஆண்டவரே, கட்டிகள் மறையட்டும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் என்று சொல்லி அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், உம்முடைய அற்புதங்களை அவர்கள் ருசித்து பார்க்க இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.